கண்ணே எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க தங்கம்? வாங்க, இன்னைக்கு மருத்துவ குணம் கொண்ட சுண்டைக்காய் குழம்பு வைக்கலாங்களா கண்ணே? நம்ம வீட்டில் இன்னைக்கு சுண்டைக்காய் குழம்பு தான் வைக்க போறேனுங்க தங்கம். அதுக்கு நான் சுண்டைக்காய் எடுத்துருக்கிறேனுங்க கண்ணே. இந்த அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்துக்கலாம். அதுக்கு நமக்கு தேவையானதுக்கு இந்த சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாங்க தங்கம். பூண்டு ஒரு கட்டி எடுத்து தொளிச்சு வச்சிருக்கிறேன் பாருங்க, இதையும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த சுண்டைக்காயை வந்து நல்லா கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம ரெண்டு தட்டு தட்டி கூட எடுத்துக்கலாம். நம்ம பூண்டெல்லாம் தட்டுவோம் இல்லைங்க கண்ணு, அதில் வச்சு தட்டி எடுத்துட்டு இந்த விதையெல்லாம் நம்ம எடுத்துக்கலாங்க தாங்க. வெங்காயத்தை வந்து ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சுக்கலாம். பூண்டை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க கண்ணு. கண்ணு குழம்புக்கு 3 தக்காளி எடுத்துக்கலாங்க கண்ணு. புளி தச்சோண்டு எடுத்துக்கலாம். இந்த புளியை வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவு இதை எடுத்து நல்லா நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க கண்ணு. இந்த தக்காளி வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம் கண்ணு. இது சாம்பார் தூளுங்க கண்ணு. நம்மளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நாம் தூள் போட்டுக்கலாம். ஒவ்வொருத்தரும் வரமிளகா தூள் கூட போடுவாங்க கண்ணு. நான் வந்து சாம்பார் தூள் தான் போடுறேன் கண்ணு. சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க பாருங்க. நான் இப்படி ரெண்டா ரெண்டாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன் பாருங்க. கட் பண்ணிட்டு தண்ணியில் போட்டு ஒரு அலாசி அலாசி எடுத்து இதை நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வணக்கிட்டோம்னா அந்த கசப்பெல்லாம் வராதுன்னு வச்சுக்கோங்களேன். கண்ணு இங்க பாருங்க, இந்த மாதிரி வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ வணங்கிருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மறுபடி தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க கண்ணு. குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க கண்ணு. எண்ணெய் கொஞ்சம் நிறைய இருந்தால் தான் இந்த குழம்பு நல்லா இருக்குங்க. நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற்றிக்கலாம். 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாங்க. வெந்தயம் பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் போட்டுக்கலாங்க. பூண்டை கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அது கூடவே இதையும் சேர்த்திக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்கன்னு. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். நம்மளுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் போடுறேங்க கண்ணு. போட்டு நல்லா எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வணக்கி விட்டுடலாம் கண்ணு. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த வதக்கி வச்சிருக்கிறோம் இல்லைங்க, அதையுமே இந்த சுண்டைக்காயுமே இதில் போட்டு நல்லா இன்னும் கொஞ்ச நேரம் வணக்கிக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்க கண்ணு, அந்த தக்காளியும் இதுலேயே ஊற்றிக்கலாங்க.
தக்காளி கொஞ்ச நேரம் பச்சை வாசம் போகட்டுங்க கண்ணு. அதுக்கப்புறம் புளி ஊற்றிக்கலாம். நான் தக்காளி ஊற்றுறப்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்திருக்கிறேனுங்க கண்ணு. நீங்களும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னு தண்ணியும் சேர்த்திருக்கிறேன். தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாங்க தங்கம். தக்காளி நல்லா பச்சை வாசம் போயிடுச்சுங்க கண்ணு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்க, புளியை சேர்த்திக்கலாங்க தங்கம். நல்லா கலந்து விட்டுட்டுங்க கண்ணு. மூடி வச்சிட்டோம்னா நல்லா இந்த குழம்பு எண்ணெய் தனித்தனியாக வந்துடணுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் அடுப்பில் இருக்கட்டுங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்களா தங்கம்? பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்களா? சிம்மிலேயே வச்சுட்டு செஞ்சோம்னா நல்லா இருக்கும் தாங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க கண்ணு. கண்ணு வாங்க தங்கெல்லாம் சாப்பிட்லாம். பாருங்க, சுண்டக்காய் குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சாப்பாட்டோட இப்படி பிசைஞ்சு சாப்பிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சுண்டைக்காயை வாரத்தில் ஒரு தடவைனாலும் சேர்த்திக்கிங்க கண்ணு. இந்த சுண்டைக்காய் வந்து மருத்துவ குணம் உள்ளதுங்க கண்ணு. இது ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு தடவையாலும் சேர்த்து சாப்பிடுங்க. பாருங்க, அப்படியே சாப்பிட்லாம். வாங்க கண்ணு, வாங்க தங்கங்களா, சாப்பிட்லாங்களா கண்ணு? வாங்க தங்கங்களா, நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களும் அம்மா செஞ்ச மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க கண்ணு. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்களா கண்ணு? வரட்டுங்களா கண்ணு? பாய் தங்கங்களா.